எவன் இந்த பூமியில சுத்தாலும் கடைசியில டண்டனகா டனக்கனகா டண்டனகா டனக்கனகா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வந்து கீழ்கட்டில் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் நம்மளுக்கு கொடுத்தது நம்ம சிம்பு மதன். வணக்கம் மதன், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
வணக்கம் வணக்கம் டிஆர்ண்ணா, Thank you, ரொம்ப நன்றிண்ணா.
Right, okay.
இன்னைக்கு வந்து டிஆர்ண்ணா வந்திருக்காரு, சிவாஜி அந்தோனி அண்ணன், அப்புறம் நம்ம பிரகாஷ் ராஜ் அண்ணன் வந்திருக்காரு, எம்ஜிஆர் அண்ணாமலை அண்ணன் வந்திருக்காரு, மற்றும் ஆரோக்கிய நண்பர் மாஸ்டர் வெரைட்டி கிங் ஸ்ரீபால் வந்திருக்காரு, அப்புறம் வெரைட்டி கிங் அருண் அண்ணா வந்துட்டு இருக்காரு, மற்றும் நண்பர் பவர் பிரகாஷ் அவர் வந்திருக்காரு.
ம்
ஸோ தினேஷ் மாஸ்டர் தான் எங்களை நிகழ்ச்சி கொடுத்தாரு. அவருக்கும் எங்கள் ராஜ சுபாஷ் அண்ணா அவங்களுக்கும் நன்றியை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, நன்றி நன்றி. Program okay, thank you, love you love you so much.
ஆமா அண்ணா, thank you thank you, love you love you. வாங்க
Sivaji Anna, good மார்னிங்ண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
Sir, good evening good evening. Okay okay, makeup போட்டுங்க.
நான் போடுறேன் நான் போடுறேன். ஓகே, பாட்டு போடுங்க.
நம்ம ஸ்ரீபால் இவர் இறங்குனால கோதால வேற லெவலில் இருக்கும்.
நீ வந்தா நீ வா, நீ வா.
ஃபுல்லாக மேக்கப் போட்ட போகிற காமெடி எப்படி இருக்கான்ட்டு.
உலகம் பிறந்தது எனக்காக.
நம்ம M G R Annamalai. Okay, super super. Makeup போட்டுங்க, டைம் ஆயிடுச்சு.
நீங்க ரெடியா ரெடியா அண்ணா, நீ வாண்ணா வாண்ணா, இப்போ ஒரு பக்தி பாட்டு போறேன்.
ஓகே ஓகே, நீ பேசி, நான் அடுத்து சாங் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டேன். நம்ம ஸ்ரீபாலும் ஒரு டான்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாரு. அடுத்து நம்ம பிரகாஷ் ராஜ், பிரகாஷ் ராஜ் சிங்கம் டைலாக். நம்ம பிரசா பிரகாஷ் எப்படி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேண்ணா.
ஓகே ஓகே, வேற கெட்டப்பில் இருக்க நீ?
இன்னைக்கு ஆனா நம்ம அண்ணன் கூட பிரகாஷ்ராஜ் அண்ணன் கூட சிங்கம் சூர்யா கெட்டப் நம்ம.
சிங்கம். சரி, நான் ஷார்ட்ஸில் போட்டுடலாமா அதை?
கண்டிப்பா போடுங்க.
ரைட், ஓகே, கீழே வந்து வீடியோ எடுக்கிறோம். ஓகே, வாங்க கீழே போய்.
ராமர் அண்ணா, பழனி பட்டாளம் அண்ணா, டைகர் கார்டன் தங்கதுரை அண்ணா, திவாகர் அண்ணா, எல்லாருடைய பண்ணவரே எங்கள் அருமை அண்ணன் மாஸ்டர் சுரேந்திரன் அண்ணன் அவர்களை வந்து இருக்கரம் கூப்பி நம்மளுடைய ஸ்ரீ மகாமேரு ட்ரஸ்ட் சார்பாக எங்கள் குருஜி சார்பாக வருவதற்கு வரவேற்கிறோம்.
இந்த கோயிலை சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு இங்கே விசேஷம். சாமியை பார்த்துங்க.
கண்டிப்பா அண்ணன் welcome அண்ணன், ரொம்ப சந்தோஷம். நான் அழைப்பு கொடுத்து வந்திருக்கீங்க.
ஸ்டே ப்ரோ,
அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா என்னன்னா அண்ணன் வந்து எப்பவுமே எங்களுக்கு எந்த நிகழ்ச்சி போனாலும் ஃபர்ஸ்ட் எங்களை welcome பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்றவர் எங்க சுரேந்தர் அண்ணா தான்.
பார்த்தாச்சு சொல்லியாச்சு,
அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் நம்ம நிகழ்ச்சிக்காக ஒரு இரு வார்த்தைகள்.
பார்த்தாச்சு சொல்லியாச்சு.
நீங்க அண்ணன் வந்து பாட்டு வேற லெவலில் பாடுறீங்களே, ஒரே ஒரு சாங் மட்டும் லைட்டா லைட்டா பாடுங்க. ஆ ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா thank you. Master வந்து ஒரு சாங் பாட போறோம் நானும் அவரும் சேர்ந்து. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வெரைட்டி சலீம் சலீம் வந்து தயார் நிலையில் இருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களை பண்ணி நான் கடவுள் படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. மெயினா சிவாஜி சார் கெட்டப்ல பண்ணியிருப்பாரு. மற்றும் பல சேனல்ல கலக்கல் கலக்கல என்னோட குருஜி சிவாஜி ஆண்டனி அண்ணா இதோ ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ். குழந்தைகளை வாங்க வாங்க தம்பிகளா.
நம் தேசம் காப்பவர் நீங்கள், நம் தாத்தா காந்தியும் மாமா நேரும் பெரிய செல்வங்கள்.
நாளைக்கு காலைல ஆறு மணி சேகர் மறந்துடாத, ஸ்டேஷன் வந்துரு. அடுத்து பிரகாஷ்ராஜ் கில்லி கெட்டப்பா, முத்துப்பாண்டி கோட்டடி வேற லெவல்.
முத்துப்பாண்டி போட்டாரு. ஆ
தலைவர் அடுத்த சாங் ரெடி ஆயிட்டாரு. என்ன சாங் தலைவா?
ஆமா, அதே மந்துருவாரு.
தங்க பதக்கத்தின் மேலே. ரைட், ஓகே okay okay okay.
அங்க என்ன பாட்டு போட அதே பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு.
ஒரு டான்ஸ் முடிச்சுட்டு வந்துட்டேன். பல்ல இது எங்க தலை எங்க தலை டிஆர். அடுத்து பல்ல அழிக்கிற ஒரு சாங்ஸு. நம்ம சேகர் வந்துட்டாரு. சேகரே வணக்கம். சேகரே நல்ல டிராஃபிக்கில் மாட்டிக்கினாரு இவர். அந்த ட்ரெயின் ட்ராக்ல மாட்டிங்களா ரெடி வந்துட்டு இருப்பாரு. ஓகே, போடு போடு, கெட்ட போடு கெட்ட போடு. ஒரு சாங் போட்டுடலாமா? நானும் ஒரு சேர்ந்து ஒரு சார்ஸ் போடுவோம் பாருங்க. ரெடி ஆகின்னு இருக்காங்க எல்லாருமே. அடுத்த பாட்டு நம்ம தலைவர் எப்படி பாருங்க, எம்ஜிஆர் சாங்.
இல்ல இல்ல, இப்போ அந்த பாட்டுல வந்து திக்கில விக்கல வந்து தண்ணி குடிச்சுமானால அவர் விக்கல இருந்தா தண்ணி குடிக்க முடியாது.
எம்ஜிஆர் சாங் போடலாம்.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா?
பல்ல இழிக்கிற சாங் பண்ண போறது நம்ம சிஸ்டர் தான்.
நம்ம தினேஷ் மாஸ்டர் டீம் களம் இறங்கி நடனம் பண்ண போறாங்க.
நல்லா இருக்கியாமா? ரொம்ப நாள் ஆச்சு. ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் இவங்க கூட தான் நான் பண்ணேன்.
மாஸ்டர் ஹரி, மாஸ்டர் புவனேஷ், welcome.
மறுபடியும் இவங்க கூட பண்ண போகிறோம்.
கைத்தட்டல் கொடுங்க எல்லாருமே.
தேங்க்யூமா, பண்ணலாம்.
ஸ்டார்ட்.
அடுத்து எம்ஜிஆர் சாங்ஸ் போட போகிறாங்க. கரெக்டாக பார்க்க போகிறீங்க. நம்ம கருப்பு சாமி வேறு லெவலில் இருக்கார் பாருங்க. நம்ம நண்பர் ஸ்ரீபால் நல்லா இருக்கீங்களா? அப்பா வேற லெவலில் இருக்கார் பாருங்க.
நல்லா இருக்கண்ணே.
நம்மளுக்கு நானும் உந்தன் உறவை சாங்ஸ் அது வந்து அந்த செட்டிங்ஸ் எல்லாம் இருக்குல்ல, கத்தி குத்துறது நம்ம தலைவர் தான் ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிட்டீங்கல்ல?
பண்ணியாச்சுண்ணே.
ஆ, சுட்டு எடுக்காம பேசுகிறாரு பாருங்க. அதான் ப்ளஸ் பாயிண்ட். Thank you தலைவர், thank you thank you. எல்லாருமே வந்துரு சேகரே, மிஸ் பண்ணுறாரு. சீட் கிடைக்காது சேகர். இவர் அந்தன் வர சொல்லிட்டேன். நான் எழுப்புறேன் காலைல.
ஒண்ணு பண்ணுங்க, சீட்டு இங்க இருந்து எடுத்துட்டு போயிடுங்க.
நல்லா விஷயம் தூங்குங்க. ஓகே பல்ல ஆ
சீட்டு இங்க இருந்து எடுத்துட்டு போயிடுங்க. நீங்க நார்த் இந்தியனை பாக்குறீங்க.
அதான் செய்யணும்.
தொட்டு கும்பிடண்டா, கட்டுங்கம்மா கால தொட்டு கும்பிடண்டா.
நிகழ்ச்சி ஒரு கலக்கலான காமெடி நிகழ்ச்சி.
கேரளா
எப்படி வரீங்க?
இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த சுபாஷ், நம்ம சிம்பு, தினேஷ், இன்னும் மற்ற நண்பர்கள், எனக்கு இந்த மூணு பேர் தான் எனக்கு தெரியும்.
ராஜ சுபாஷ் அவர்களை அன்போடு பண்போடு அழைக்கலாம்.
ராஜ சுபாஷ்.
வாங்க ராஜ சுபாஷ்னா.
வாங்க வாங்க வாங்க.
கலைங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இப்போ ஒரு குழந்தை பண்ணோம், ஆம்பளை குரல்ல பாடி அதே எஸ் ஜானகி குரல்ல யாரும் இந்த ஆசிரமத்தில் இல்லை, எல்லாம் இலவசமாக அவங்கள
அது இந்த மண்ணில் ஒரு ஃபயர் ஆகணும்னு இருக்குது.
சரி மேல இலவசமாக அவங்களுக்கு எல்லா வசதி, கடைசி உயிர் போகிற பரியந்தம் அவங்களை பார்த்துக்கிட்டு அவங்க இறந்து போனாலும் அவங்களுடைய ஈமச்சடங்கை பண்ணிக்கிறோம்.
ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் இவ்வளவு பிரயத்தனம்,
ப்ரோக்ராம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. கை மட்டும் காமிச்சு விடுங்க, அவ்வளோதான். ஃபினிஷ். ப்ரோக்ராம் சூப்பராக முடிஞ்சிச்சு.
வேற ஒன்றும் எங்களுக்கு முக்கியம் இல்லை. எங்களுக்கு சந்தோஷமே தேவையில்லை. ஆனால் நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஏரியா ஜனங்கள், ஆசிரமவாசிகள், அந்த
ஆ போகலாம்பா. ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. சாப்பிட போகலாமா? லைட்டாக சாப்பிட்டு வந்துடலாம். பிரகாஷில் சாப்பிட மாட்டார். சரி சரி, ஓகே ஓகே. எங்கே வந்தாலும் அவர் சாப்பிட மாட்டார், வீட்டில் தான் போய் சாப்பிடுவார். போகலாம். நைட்டில் கிடையாதுல்ல? Right right. இந்த பாருங்க, இதை பார்த்தா ரோசி ஞாபகம் தான் வருது. ஓய் ரோசி, ரோசி எங்கே இருக்குன்னே தெரில. இது இங்கே இருக்குது. பார்த்தா ரோசி மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட. ஓய் பாருங்க, தடவுது காலியே. ஷே. ஆ இதோ இதோ வரேன் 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 இதோ வந்துட்டேன் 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 வரேன் தலைவரே. இதோ வாங்க. அவர் மயிலாடுதுறை, நம்மளுக்கு வேளச்சேரி. ஆமாம், ஓகே ஓகே ஓகே.
ரெண்டு ரெண்டு பேரும் கேட்டுக்குள்ள வாங்க.
வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு வந்து சாப்பாடு வாழைப்பழம், கோஸ் பொரியல், இது அவரைக்காய் பொரியல் நினைக்கிறேன், ஊறுகாய், சாம்பார். ஊற்றுங்க சாமி. என்ன சாம்பார்? அவரைக்காய் சாம்பார். ஆ போதும் ஐயா, போதும் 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 போதும். இன்றைக்கி சாமியோட சாப்பாடு, இன்றைக்கி ட்ரஸ்ட்டோட சாப்பாடு எல்லாம் ஒரு சமாதானம். அங்கே பாருங்கள் ஃபுல்லாக நாங்களும் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம்.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
எவன் இந்த பூமியில சுத்தாலும் கடைசியில டண்டனகா டனகனகா டண்டனகா டனகனகா.